நாலாவது சீட்டு உள்ள மாடு வந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் போடுங்க. போடுங்க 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 மாடு போடுங்க போடுங்க.
தலை மெதுவா.
தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடார வட்டம் மேலமருதூர் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ பாமலம்மன் மற்றும் ஓடக்கரை கருப்பசாமி கோவில் கொடை விழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் இணைந்து நடத்தப்படும் மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பதி பூஞ்செட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் சுற்றில் 10 வண்டிகள் 10 வண்டி போட்டு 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 முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ தங்கம்மன் துணை துறை சூர்யா நடுவக்குறிச்சி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ காசி முனியசாமி துணை சரவணாதட திருப்புணவாசல் சிவகங்கை மாவட்டம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெயில் முத்து சாசாதுணை செல்வி மகா பில்டர்ஸ் வெட்டிய பத்திய. நான்காவது வந்து கொண்டிருப்பது மகாசினி பொட்டல், அதே செல்ல ஓட்டுறப்பையா பொட்டல் சுரேஷ் மகாசினி பொட்டல் ஓட்டி வரி பொட்டல். ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு அழகு முருகன் கீழ் அரசரடியா எஸ் அரியலட்சுமி மேல மருதார், எஸ் அரியலட்சுமி மேல மருதூரா ஓடக்கரை கருப்பசாமி துணை ஓடக்கரை முத்துச்சாமி துணை செல்வம் நினைவாக ஆகாசன் அரசரடி, ஆகாசன் அரசரடியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஒன்பதாவது எட்டாவது கொண்டிருக்கும் முத்து கருப்பசாமி துணை டியோசா கக்கரம்பட்டி, கக்கரம்பட்டி. ஒன்பதாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவால் ஐயநாதன் இசக்கியம்மன் தட்டாப்படை செல்வ பெருமாள் மேல புத்தனடி. பத்தாவது வந்து கொண்டிருப்பது, பத்தாவது வந்து கொண்டிருப்பது பொன்முனியம்மாள் பல்லாகுளம், பொன்முனியம்மாள் பல்லாகுளம். முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ தங்கம்மன் துணை துரை சூர்யா நடுவக்குறிச்சி துரை சூர்யா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ காசி முனியசாமி துணை சரவணாட்டர திருப்புணவாசல், திருப்புணவாசல் ஓட்டி வருகின்ற ஜாரதி கச்சேரி தளவாய்புரம் காசி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கோயில்முத்து சாசாதுரை செல்வி மகா பில்டர் செட்டியபதி, செல்வி மகா பில்டர் செட்டியபதி ஓட்டி வருகின்ற ஜாரதிய பொட்டல் சுரேஷ். நான்காவது வந்து கொண்டிருப்பது மகாசினி, மகாசினி பொட்டல் ஓட்டி வருகின்ற ஜாரதி அரியநாயபுரம் செல்வம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது, நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஓடக்கரை முத்துச்சாமி துணை செல்வம் நினைவாக ஆகாசன் அரசரணி ஓட்டி வருகின்ற சாரதி.
ஓடிக்கோ.
சண்முகராஜ் அரசரடி சண்முகராஜ்.
விட்டுறியா? ஏற்றி ஏற்றி நிப்பாட்டு.
நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு அழகு முருகன் கீழ் அரசரடியா, எஸ் அரியலட்சுமி மேல மருதூரா, முத்து கருப்பசாமி டியோசா கக்கரம்பட்டியா.
ம் ஓடிக்கோ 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 ஓடிக்கோ. கொஞ்சம் ஓட்டிக்க.
ஆமா, கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு மறவர் கரிசல் குளம் மயிலா, கச்சேரி தளவாய்புரம் காசியா, பொட்டல் சுரேஷா, அரசரடி
அப்படியே எடுத்துக்கோ.
ஏய் ஓட்டாத வச்சுட்டே வா.
சண்முகராஜா, அரிநாயபுரம் செல்வமா, பைப்பாறு ராஜாவா, மேலமுதூர் காளியா, சட்டமால்புரம் செல்வமா, மணியா, வேலாயுதபுரம் மணியா, மேலம்பருதூர் சுந்தரா.
அப்படியே தாண்டு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஆமா, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. ஸ்ரீ தங்கம்மன் துணை துறைசூரியா நடுவக்குறிச்சி, துறைசூரியா நடுவக்குறிச்சி. இரண்டாவது வந்து கொண்டு ஓட்டி வருகின்ற ஜானதி மறவர் கரிசல் குளம் மயில். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ காசி முனியசாமி துணை சரவணாட்டோட திருப்புணவாசல் சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம். ஓட்டி வருகின்ற ஜாரதி கச்சேரி தளவாய்புரம் காசி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கோயில்முத்து சாசாதனை செல்வி மகா பில்டர் செட்டியபதி, செல்வி மகா பில்டர் செட்டியபதி. ஓட்டி வருகின்ற ஜாரதி பொட்டல் சுரேஷ். நான்காவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். நான்காவது வந்து கொண்டிருப்பது ஓட்டக்கரை முத்துசாமி துணை ஆகாசன் அரசரடி, ஆகாசன் அரசரடி. ஓட்டி வருகின்ற ஜாரதி அரசரடி சண்முகராஜ்.
விட்டுறியா?
ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு ஏ அரியலட்சுமி மேல மருதுரா, எம் பொன்மணி அம்மாள் பல்லா குலமா, அழகு முருகன் கீழ் அரசரடியா, மகாசினி பொட்டலா.
விட்டுரு விட்டுரு இவனே, விடு இவனே.
கடுமையான போராட்டம், கடுமையான முத்து கருப்புசாமி துணை பியோசா கக்கரம்பட்டியா.
இதை
கடுமையான
கையில வந்து ஓட்டு, கையில வந்து ஓட்டு. சரிவா.
போட்டு போட்டு ஓடி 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 டக்குன்னு ஓட்டு. முன்னாடி வச்சுக்க.
ஏத்தி விடு, ஏத்தி விடு, ஏத்தி விடு, வந்துடும். ஏத்தி விடு, ஓடி.
அவன் வச்சுட்டே வருவானா அவன்? ஆஹா, மெதுவா போ, மெதுவா. இந்த சைடு, இந்த சைடு வச்சுக்கோ. திரும்பி பார்க்காத. ஓடி ஓடி. கலை மெதுவா கலை.
அது தனியாக தானே போகுது, மெதுவாக போகுது.
சூர்யா நடுவர்
ம் முன்னாடி அந்த மாடுக்கா. ஓடி ஓடி
இழுத்து போட்டோம், போட்டு இழுத்து. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. முதலாவதாக திருநெல்வேலி
கொஞ்சம் தள்ளி போட்டுரும்.
பைக் வண்டி வேற அணிங்கன்னு ஆடிட்டு கிடக்காங்க.
ம் ம்
போங்க, அட்வான்ஸாக போய் போட்டு வளைஞ்சு அப்படி அந்த
கலை ஏறு கலை கலை மெதுவா. ஆ அவசரம் இல்லை.
அவசரம் இல்ல, கொஞ்சம் ஃபுல்லா வச்சுக்கோங்க. ரொம்ப இறக்காதீங்க, ரொம்ப இறக்காதீங்க. மாடு ஒத்த வருது, பொறுமையா போங்க, அப்படியே போங்க. ரொம்ப இறக்க வேண்டாம், அப்படியே போட்டு மாடு வளர்ந்து. என்னாச்சு?
ஆஹா ஐயா நிப்பாட்டிட்டீங்களே. ஆ ஏய் பார்த்து ஏத்தாப்புல மாடு வருது. ஏய் பார்த்து பார்த்து கொடி கொடி கொடுத்துருங்க. பார்த்து பார்த்து பார்த்து.
வண்டியை விளையிடலாமா?
ஆஹா ஆரன் அடிக்காது. சரி ரைட்டில் வரப்புல
அதுல போனா நேரம் தரலாமே. நிப்பாடுங்க சார், நிப்பாடுங்க சார், எல்லாத்தையும் நிப்பாடுங்க சார், எல்லாத்தையும் நிப்பாடுங்க சார். வைங்க காலையில் வைங்க.
போயிடணுமா? முன்னாடி போயிடணும். கூடாது. என்ன போல போகுது பாரு. அவசரம் இல்லை என்ன பார்த்தே போய்க்கு. அது வளர்த்து மாற்றம் தெரியும்.
ஏய் ஓடாத, நில்லையா வாங்க. போயிருமா?
கொஞ்சம் வர ஒரு கொஞ்சம் வர விட்டா போயிருக்கேன். பார்த்து போகுது. ஆஹா, வாங்க வச்சு போய் என்ன கையை.
இல்லையா?
மாறு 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 மாறு.
ஏய் ஓடாத, ஓடாத, நில்லுப்பா.
அந்த பாலம் இருக்குல்ல, பாலத்தில் போயிருக்கேன். முதல் 2 மணிக்கு தான் போதா?
ஏய் ஏய் பைக் வருது, மாடு வருது, ஒதுக்கி பண்ணி. ஏய் ஒதுக்கே ஒதுக்கே
ஒதுக்குறேன். ஆ முன்னாடியே போயிருக்கணும். டம்முனி தனித்தனியாக பிரியும். என்ன பிரியும் போது தெரியும் தெரியும் தான் அது. வளைவுல.
கொஞ்சம் வயல வயல வேண்டாம்.
மெதுவா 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 கலை காட்டும் காட்டும். போ முன்னாடி போயிட்டு இரு இரு வாரேன்.
மறிக்காம
ஏ மறிக்கலப்பா மறிக்கலப்பா. ஏ ஓடிக்கா.
துறை சூர்யா நடுவே குறிச்சி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் மயில்.
எங்கிட்டு போற?
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா.
ஓடிக்க ஓடிக்க தள்ளி ஓடிக்க.
தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. ஓடக்கரை முத்துசாமி துணை செல்வம் நினைவாக ஆகாசன் அரசரடி, ஆகாசன் அரசரடி ஓட்டி வருகின்ற சாரதி,
ஆ போயிரு போயிட்டு காமிச்சிட்டு போ.
ஓட்டி வருகின்ற சாரதி அரசரடி சண்முகராஜ் மனோஜ்.
இந்த ஒரு நிமிஷம் இருண்ணே, கொஞ்சம் தள்ளி போட்டேன். ஏ வாரேன், வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. ஆ ஒதுக்கி விட்டுரு. இடது பக்கம் ஒதுக்கி கீழே இறக்கு கலை.
மைக் வண்டிக்கு முன்ன போன வண்டி தான் மொத வண்டி. மைக் வண்டிக்கு முன்ன போன வண்டி தான் மொத வண்டி. முதலில் கொஞ்சம் அவுத்தானா மாடு அவுத்தாச்சு. முதல் பரிசை தட்டி சென்றது ஸ்ரீ தங்கம்மன் துணை துறை சூர்யா நடுவக்குறிச்சி முதல் பரிசை தட்டி சென்றது. இரண்டாவது பரிசைக்காக வந்து கொண்டு இருப்பது போட்டு போட்டு அதே நேரே போயிடணும். கோட்டை தாண்டி நேரே போயிடணும். ஆமா ரோட்ல நேரே போயிடணும். ரொம்ப ஒரு இடையில ஓடி வந்துகிட்டு பந்தயில கருத்துக்க வராங்க. இரண்டாவது வந்து கொண்டு இருப்பது
5 வருது வேணும் தள்ளி போ.
கோட்டைக்காரி ஓடி வர தம்பி நின்னுக்கோ, நின்னு வாங்க, ஓடி வர நின்னு வாங்க. ஏன் முதல்ல கோட்டை நிக்க வேண்டியதானே?
மெதுவா கலை
இரண்டாவது வந்து கொண்டு இருப்பது ஓடக்கரை முத்துசாமி துணை, முத்துசாமி துணை ஓடக்கரை.
கலை கலை சைடில் ஒதுக்கி நிப்பாட்ட வேண்டாம், அப்படி நேராகவே போய் என்ன.
தம்பி பரிசுலாம் போய் சொல்லிக்கிட்டு ஆனா தெரியும் உனக்கு. போட நேரம் போட.
இரண்டாவது பரிசு போட்டு, போட்டு, போடு. இரண்டாவது பரிசை தட்டி சென்றது ஓடக்கரை முத்துசாமி துணை செல்வம் நினைவாக ஆகாச அரசரடி.
ஸ்லோ பண்ணு.
ஓட்டி வந்த சாரதி அரசரடி சண்முகராஜ் அழகு. மூன்றாவது பரிசை தட்டி சென்றது கோட்டைவாள் ஐயனார் துணை இசக்கியம்மன் துணை. ஐயா, ஒதுக்கோ ஒதுக்கோ ஒதுக்கோ. நான்காவது வந்து கொண்டிருப்பது செல்வி மகா பில்டர்ஸ் வெட்டியவந்தி. செல்வி மகா பில்டர்ஸ் வெட்டியவந்தி. நான்காவது வந்து கொண்டிருப்பது செல்வி மகா பில்டர்ஸ். பாடி ஓரமாறு, பாடி ஓரமாறு, பாடி ஓரமாறு. நான்காவது வந்து கொண்டிருப்பது, நான்காவது பரிசு தட்டி சென்றது செல்வி மகா பில்டர்ஸ் வெட்டியவந்தி. இப்போ மைக்கேல் திருப்பானே.